இது வரைக்கும் 40 கலைச்சொல் முடிச்சிட்டோம், 400 படிச்சிட்டோம் 10 பத்தா. இப்போ வந்து இந்த 7ஆம் மாதத்தை மட்டும் இன்னைக்கு முடிச்சுடுறேன். ஃப்ரீயாக இருக்கிறவங்க பாருங்கள், இல்லைன்னா நீங்கள் படிச்சதை மட்டும் ரிவிஷன் பண்ணிட்டு போங்க. ஓகே, ஆம்பிடெக்சரஸ் அப்படின்னா இருகை சமன் திறன். இது ஆம்பிடெக்சரஸில் அது வந்து அம்பின்னு வச்சுக்கிறோங்க. அப்புறம் டெக்ஸ்ட். அம்பினா ஐயர் வீட்டில் யாரோ அம்பின்னு சொல்லுவாங்கல்ல, அம்பி. அதுக்கப்புறம் டெக்ஸ்ட்னா டெக்ஸ்ட் பண்ணுறது, நம்ம டைப் பண்ணுறது டெக்ஸ்ட். இந்த டெக்ஸ்ட் வச்சுக்கிறோங்க. அப்போ அம்பி வந்து டெக்ஸ்ட் பண்ணுறான். டெக்ஸ்ட் பண்ணும்போது ரெண்டு கையிலையுமே டெக்ஸ்ட் பண்ணுவான், சரியா? ரெண்டு கையிலையுமே அடிப்பான். அதனால வந்து ரெண்டு கைக்கு அந்த திறன் வந்து எப்படின்னா சமமாக இருக்கும். ரெண்டு கையிலையுமே டைப் பண்ணுவான். ஸோ ரெண்டு கையிலையுமே திறன்கிறது சமமாக இருக்கும். அடுத்து ஆம்பிஜியஸ் அப்படின்னா ஐயுறவான. ஐயுறவானாலே ஐயம் தானே, ஸோ பயப்படுறது. அப்போ ஆம்பிஜியஸை வந்து இங்கேயும் அம்பி தான். அம்பி ஜியஸ், ஜியஸ்னா யோசிக்கிறது. எப்படி சொல்றது, ஜியோஸ் யோஸ் கொஞ்சம் ரைமிங்காக வருது இல்லை. அம்பி வந்து யோசிக்கிறான், பயப்படுறான், ஐயப்படுறான் அப்படிங்கிற மாதிரி. அம்பி வந்து யோசிக்கிறானாலே எதையோ பார்த்து பயந்துட்டான், ஐயுறான் அப்படின்னு வந்து யோசிச்சுக்கலாம். அடுத்து ஆம்பிளியோபியா அப்படின்னா மங்கு பார்வை. இதுல வந்து லாஸ்ட்ல பியா, அடுத்து ஆம்பிளி. இப்ப ஆம்பிளி வந்து அம்புலின்னு வச்சுக்கிறோங்க. அம்புலி பேய், அம்புலி பேயா என்னமோ சொல்லுவாங்க. சரி, அம்புலி, அம்புலியை வந்து பாக்குறாங்க பியாங்கிற ஒரு பொண்ணு, ஓகேவா? அப்ப அந்த பொண்ணுக்கு வந்து அம்புலிங்கிறது தெளிவாவே தெரியல, ஒரே மங்கலா தான் தெரியுறாங்க, மங்கலான பார்வையோட தான் தெரியுறாங்க. அப்ப அம்புலியை வந்து பியா பாக்குறாங்க. ஸோ மங்கலா தான் தெரியுது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இல்லைன்னா பார்வையே வந்து மங்கலான பார்வை அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆம்புலண்ட் அப்படின்னா இடப்பெயர்வு. ஆம்புலண்ட் வந்து ஆம்புலன்ஸ் வச்சுக்கோங்க. ஆம்புலண்ட், ஆம்புலன்ஸ். ஆம்புலன்ஸுங்கிறது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய்கிட்டே தான் இருக்கும், அதாவது இடம் பெயர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இடப்பெயர்வு. இங்கே இடம்பெயர்வுல இடர், இடர்னா வந்து பேரழிவு, அந்த இதுல வரும். அடுத்து அமெலியா அப்படின்னா வந்து அங்மின்மை. அங்மின்னா எந்த ஒரு உறுப்பும் இல்லாம பிறக்குறது. அப்ப அமெலியாவுக்கு வந்து மெலியா, மெலி, மெலிசா இருப்பாங்க. எந்த ஒரு உறுப்புமே அங்கமே எதுவுமே இல்லாம பிறக்கும் போது எப்படி இருப்பாங்க? அங்க ஒண்ணுமே இல்லைன்னா அங்கமின்மை, அங்க ஒண்ணுமே இல்லை. ஏன்னா இங்க வந்து எல்லாமே வந்து எப்படி இருக்கு, ரொம்ப மெலிசா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வச்சுக்கோங்க. மெலியா அப்படின்னாலே மெலிசா இருந்தாலே ஒண்ணுமே இருக்காது, அங்கமின்மை. அமெலியோரேஷன் அப்படின்னா தணிவு. இப்ப இதுல வந்து அமளிய வந்து அமளி லாஸ்ட்ல ரேசன், ரேஷன் கடை சொல்லுவாங்கல்ல, ரேஷன் கடையில ஒரே அமளியா இருக்கும். கூட்டமாயிடுச்சுன்னா ரொம்ப அமளியாயிரும், பேச ஆரம்பிச்சு ரொம்ப அமளியா இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, பேச ஆரம்பிச்சிருவாங்க, திட்டுவாங்க, ஒரே சவுண்டா இருக்கும், அதான் அமளி ஆயிட்டுன்னு சொல்லுவாங்க. அப்ப அது கொஞ்ச நேரத்துல எப்படி ஆயிரும், தணிஞ்சிரும். தணிஞ்சிரும்னா வந்து குறையிறது, குளிர்ச்சி ஆயிடுறது, அந்த மீனிங்ல வரும். ஸோ தணிவு.
அமெனோர்ஹொயா அப்படின்னா வந்து போக்கு நிறுத்தமா. சரியா? அமென்ல மென் எடுத்துக்கிறோங்க. இதுல வந்து கைச்சுவ ஈ அதை வந்து கொய்யான்னு வச்சுக்கோங்க. மென்னு வந்து கொய்யா சாப்பிடுவாங்க. ஆனால் போக்குவரத்து ப்ராப்ளம்னால சில நாள் அதை வந்து வர்றதில்ல கொய்யாக்கா, அதை நிறுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கலாம். அப்போ மென்ஸு கொய்யா சாப்பிடுவாங்க, போக்குவரத்து ப்ராப்ளம்னால, போக்குனா போக்குவரத்து ப்ராப்ளம்னால அதை நிறுத்திட்டாங்க அப்படின்னு யோசிச்சுக்கலாம். அமெண்டியா அப்படின்னா வந்து மூளை திறன் இழப்பு. அமெண்டியால வந்து மெண்டு வச்சுக்கோங்க. மெண்டல், மெண்டல் ஆயிட்டாலே ஏன் அவங்க மெண்டல் ஆகுறாங்க? மூளையோட திறன் வந்து இழந்தனாலதான் மெண்டல் ஆயிட்டாங்க. அடுத்து அமிட்டோசிஸ் அப்படின்னா திசு அல்பெருக்கம். அமிட்டோட்டிக் அப்படின்னா திசு அல்பெருக்கமான. ஒன்றும் இல்லை, சிசு மிட்டு, எம்ஐடினா மிட்டாயி, சிசு வந்து மிட்டாய் சாப்பிட்றான். அதனால வந்து அது திசுக்களோட அவர் உடம்புல உள்ள திசுக்கள் வந்து ரொம்ப பெருக்கம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சிஸ் வந்து மிட்டாய் சாப்பிட்றதுனால, சிஸ்ஸுனா சிஸ்ஸு, மிட்டுனா மிட்டாய். சிஸ் வந்து மிட்டாய் சாப்பிட்றதுனால அவ உடம்புல உள்ள திசுக்கள் எல்லாம் பெருக்கம் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். அது ரெண்டும் சேம் வரனால அப்படியே பார்த்துக்கோங்க. அடுத்து அனாமிக் அப்படின்னா சோகையன். அனாமிக்ல வந்து அண்ணே அண்ணே, ஓகேவா? அண்ணே மைக்ல பேசுவாங்க. மைக்ல பேசுறப்ப ஒழுங்காவே அவங்களால பேச முடியல, ரொம்ப சோர்ந்து சோர்ந்து பேசுறாங்க. ஏன் அப்படின்னு விசாரிச்சா அவங்களுக்கு வந்து ரத்த சோகை இருக்கு, ஓகேவா? அவங்க உடம்பு வந்து ஒரு சோகையான உடம்பு, அதனால அவங்க மைக்ல பேசுறப்ப சோர்ந்து பேசுனாங்க. அடுத்து அனேரோப் அப்படின்னா வந்து அல்வெளி உயிரி. இதுலயும் அண்ணன் தான். ரோப்னா கயிறு சொல்லுமா, அண்ணன் வந்து ரோப் வச்சிருக்கிறாங்க. ஆனா அதுல வந்து நல்லா காற்றுலாம் போகும். அப்படி அந்த போகக்கூடிய ரோப்ல வந்து ஏதோ ஒரு உயிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா வலினா காற்று தெரியும், வலினா காற்று, உயிரினா உயிரி. அப்ப அண்ணோட ரோப்ல வந்து காற்றும் போகும், அதுல ஏதோ உயிரி இருக்கு. அடுத்து அனஸ்தெசியா அப்படின்னா உணர்விலக்கி. இதுல வந்து அண்ணே அண்ணே எஸ்தேசியானா மலேசியா. இது இப்போ மலேசியா மாதிரி எஸ்தேசியான்னு ஒரு நாடு இருக்கு, ஓகேவா? அப்படின்னு சும்மா வச்சுக்கிருவோம். அப்ப எஸ்தேசியான்னு ஒரு நாடு. அப்ப அண்ணன் வந்து அந்த எஸ்தேசியாங்கிற நாடுக்கு போய் அவனோட உணர்வெல்லாம் இழந்துட்டாங்க, ஓகேவா? உணர்வெல்லாம் இழந்து நம்ம நாட்டை விட்டு மற்ற நாடுக்கு போனனால உணர்வெல்லாம் இழந்துட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அனஸ்தீசியா ஜென்ரல். ஜென்ரல்னாலே வந்து பொதுவாக இருக்கிறத நம்ம சொல்லுவோம். அனஸ்தீசியானது உணர்விலக்கை. அப்ப ஜென்ரலா வந்து அந்த ஏசியா அந்த நாடுக்கு அண்ணெல்லாம் போனாலே முழுசாவே உணர்வை இழந்துருவாங்க. அதான் ஜென்ரலா முழுசா உணர்வு இழந்துருவாங்க, முழு உணர்விலக்கை. அடுத்து அனஸ்தீசியா ரீஜனல். ரீஜனல்னா என்னது? ஒரு பகுதியை சொல்றோம். ஸோ பகுதி உணர்விலக்கை. அடுத்து அனஸ்தீசியா லோக்கல். லோக்கல்னா வந்து உற்றிட உணர்விலக்கை. அதாவது லோக்கல்ல வந்து தான் நம்ம உறங்குவோம். நம்மளோட இப்போ வந்து உற்றார் உறவினராக நமக்கு எங்கே இருப்பாங்க? லோக்கல்ல தான் இருப்பாங்க. அப்போ உற்றார் உறவினர் மாதிரி நம்ம இடத்தை வந்து உற்றிடம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ உற்றிட உணர்விலக்கை. அடுத்து அனஸ்தியாலஜி அப்படின்னா உணர்வியல். இப்போ வந்து இப்போ லாஸ்ட் நமக்கு லாஜி அப்படின்னு முடிஞ்சாலும் இங்கே இல்ல தான் முடியும். சரியா? இங்கே வந்து ஏன்னா உணர்விழப்புலாம் வரும். இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து எபிகிராஃபி அப்படின்னா வந்து கல்வெட்டியல். இதுவே எபிகிராஃப்னா கல்வெட்டு, அது மாதிரி தான். அப்போ இங்கே வந்து ஏஸ்தியாலஜி அப்படின்னு வரும்போது இங்கே வந்து உணர்வியல்னு வருது. ஓகே, அனஸ்தட்டிக், இங்கே வந்து அனஸ்தட்டிஸ்ட் உணவியல் மருத்துவரா, அனஸ்தட்டிக்னா உணர்விழப்பி. அனஸ்தட்டிக் அப்படின்னு வந்துட்டாலே நம்ம உணர்விழக்கிறது. ஸ்பீடு போஸ்ட்னா விரைவுன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். அடுத்து ஹிஸ்டாரிக்கல் ஆர்கியாலஜி அப்படின்னா வரலாற்று தொல்லியல். ஹிஸ்ட்ரினா வந்து வரலாறு, ஆர்கியாலஜினா தொல்லியல் துறை குறிக்கும். ஸோ வரலாற்று தொல்லியல். ஃபெடாலிசம் அப்படின்னா நிலமானிய ஏற்பாடு. இதை எப்படி வச்சுக்கலாம்னா ஃபெடாலிசம்னா டேலி. இப்போ நமக்கு வந்து ஏதாவது ஒரு இது யாருக்காவது கொடுக்குறோம், அமௌண்ட் நிறையா கொடுக்குறோம் அப்படின்னா லாஸ்ட்ல வந்து நம்ம கொடுத்த அமௌண்ட்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு டேலி பண்ணி பார்ப்போம். ஓகேவா, கரெக்டாக தான். அதே மாதிரி நிலத்தை வந்து மானிய விலையில கொடுக்குறாங்க, அப்போ நம்ம கொடுத்தது வந்து கரெக்டாக இருக்குதான்னு லாஸ்ட்ல டேலி பண்ணி பார்க்குறாங்க. ஓகேவா, அதை வந்து ஃபெடாலிசம். அடுத்து ஸ்காலஸ்டிக்ஸம் அப்படின்னா வந்து புலைமை கொள்கையா. புலமைனாலே நமக்கு ஏதோ வல்லமை மாதிரி தான் அந்த பொருளை தான் வரும். புலமையோட இருக்கிறாங்க அப்படின்னு. ஓகேவா, இதுல வந்து ஸ்காலர்ஸ்டிக்ஸ்ல ஸ்காலர்ஷிப்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம காலேஜ்லயே ஸ்கூல்லையே ஒரு ஸ்காலர்ஷிப் வாங்குறோம்னா அவ்வளோ கஷ்டம் இல்லை. காலேஜ்லலாம் அலைய விடுவாங்க, நிற்க விடுவாங்க, அப்புறம் சைன் வாங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேவா, அதுதான். அப்போ நமக்கு வந்து ஒரு காலேஜ்ல ஸ்காலர்ஷிப் வாங்கினாலும் அதுக்கு நம்ம புலமை வேணும். ஏன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாம் கொள்கையோட இருப்பாங்க, நாங்கள் இந்த டைம்ல தான் போடுவோம், அந்த டைம்ல தான் போடுவோம் அப்படி இப்படின்னு. சரியா? அடுத்து டிஸ்கிளைமர் அப்படின்னா பொறுப்பு துறப்பு. இப்போ வந்து டிஸ்கிளைமர்னாலே கிளைம் பண்றது. இப்போ வந்து நிறைய இதெல்லாம் கிளைம் பண்ணுவாங்கல்ல, எல்ஐசி அந்த மாதிரி நிறைய இதெல்லாம் கிளைம் பண்ணுவாங்க. அப்போ கிளைம் பண்றவங்களுக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கணும், அவங்க வந்து ஒரு பொறுப்பான ஆளாக தான் இருக்கணும். ஓகேவா, அதான் பொறுப்பு துறப்பு. இது ஏற்கனவே பார்த்துட்டோம். அப்டேட்டட் இதுவும் பார்த்துட்டோம். அப்டேட் இன்றே வந்து அப்டேட் பண்ணு, அதான் இற்றைப்படுத்தப்பட்டது, இன்று இற்றை, அவ்வளோதான். காப்பிரைட் இஷ்யூனா பதிப்புரிமை, இதுவும் ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ யூடியூப்ல வந்து காப்பிரைட் இஷ்யூ வரும், ஒருத்தவங்க யூஸ் பண்ணதை வந்து வேறொருத்தவங்க அவங்க இதே யூஸ் பண்ற மாதிரி எல்லாம் வந்துச்சுன்னா. ஓகேவா, அதான் காப்பிரைட் இஷ்யூனா பதிப்புரிமை. இப்போ நம்ம சினிமா சாங்கே போட்டாலே காப்பிரைட் இஷ்யூ அப்படின்னு டக்குன்னு வந்துடும். அதான் பேரண்ட் அப்படின்னா காப்புரிமை. பேரண்ட் இது நம்ம சின்ன கிளாஸ்ல இருக்கு. பேரண்ட்னா நான் பேரண்ட்னு வச்சுக்கிறேன். பேரண்ட்னா பெற்றோர். பெற்றோர்களை யாரு காப்பாற்றணும்? நம்ம தான் காப்பாற்றணும். அதான் காப்புரிமை. அதுக்கான உரிமை நம்மகிட்ட தான் இருக்குது. அடுத்து எமிக்ரேஷன்னா குடியகல்வு. மைக்ரேஷன்னா இடப்பெயர்ச்சி, வலசை அதில் வரும்ல. ஸோ எமிக்ரேஷனுங்கிறது அதே தான், அதுவும் குடியகல்வு.
அடுத்து மர்ஷிலியா குவாட்ரிஃபோலியா, இது வந்து அரைக்கீரையா. ஒன்றும் இல்லை, மார்க்கு சில பேர் வந்து அரை மார்க் தான் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாதி மார்க் தான் குவார்டர்லி எக்ஸாமில். இல்லைன்னா வந்து வேற எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து போலியா மார்க்கெட்டில் சில பேர் வந்து இந்த கீரையை வந்து போலியா வச்சுருவாங்க. பாதி கீரை நல்லா இருக்கும், பாதி கீரைங்கிறது போலியா இருக்கும். அதான் மார்க்கெட்டில் சில பேர் போலியான கீரையை வந்து பாதி வச்சுருவாங்க. பாதினாலே நமக்கு வந்து என்னது அரை, ஸோ அரைக்கீரை. அடுத்து ஆக்சிடெல்மா எஸ்குலண்டம் அப்படின்னா ஊசி பாலை. இப்போ ஊசியில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மருந்து ஏற்றுவாங்க. அப்போ வந்து அந்த மருந்து ஏற்றும் போது அந்த ஆக்சிஜனும் எப்படி போகும், சேர்ந்து தானே போகும். அப்போ ஆக்சிஜன் சேர்ந்து போகும். நம்மளால பேசக்கூட முடியாது. ஐயோ ஊசி போடும்போது நம்மளால வந்து டெல்னா பேசுறது, பேசக்கூட முடியாது. ஊசியை போட்டு அப்புறம் பாலை வாங்கி குடிச்சிட்டு வர வேண்டியதான். ஏன்னா ஊசி பாலை. திருப்பி சொல்லலை, உங்களுக்கு வேணா திருப்பி பார்த்துக்குங்க. ஓகே, குரோனிக் இன்ஃப்ளேஷன் அப்படின்னா நீடிப்பு பணவீக்கம். இப்போ வந்து குரோனிக்னா குரோத்து, இன்ஃப்ளேஷனில் பிளாட். இப்போ வந்து சில ஃபேமிலி பிளாட்லாம் நிறைய வாங்குவாங்க. ஏன்னா அவங்க குரோத்தாக இருக்கிறாங்க, ஏன்னா அவங்க வந்து நீடித்த வளர்ச்சியோட இருக்கிறாங்க, பணம் வந்து அதிகமாக இருக்குது. பணவீக்கம்னா பணம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ பணவீக்கம் எக்கனாமியில் படிப்போம். அடுத்து கவுண்டர் வெயிலிங் டியூட்டி அப்படின்னா எதிர்வு தீர்வை. இப்போ சில பேர் வந்து கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஏதாவது சொல்லுவோம், அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து டக்குன்னு கவுண்டர் கொடுப்பாங்க, காமெடி மாதிரி சீரியஸ் மாதிரி. அதான் இப்போ கவுண்டர் வெயிலிங் டியூட்டினா அதையே வந்து அவங்க ஒரு தீர்வாக பண்ணிட்டு இருப்பாங்க. தீர்வை நமக்கு பேசுறதுக்கு ஆப்போசிட்டாக தான் கவுண்டர் கொடுப்பாங்க, அதான் எதிர்வு தீர்வை. டைவர்சிஃபிகேஷன் அப்படின்னா பல நிலைப்படுத்துதல். இப்போ டைவர்சிட்டி அப்படின்னாலே பல்லுயிர் மண்டலம் அந்த மீனிங்ல வரும். ஓகேவா? அப்போ டைவர்ஸ், இப்போ வந்து டைவர்ஸ் வந்து டைவர்ஸ்னே நம்ம வச்சுக்கிருவோம். டிரைவர்ஸ்லாம் வந்து மனசை பலநிலைப்படுத்தி தான் ஓட்டுவாங்க. எதுவும் ஆகக்கூடாது, நல்லபடியாக ஓட்டணும் அப்படின்னு மனசை பலநிலைப்படுத்தி தான் ஓட்டுவாங்க. அதான் பலநிலைப்படுத்துதல். அதுக்கப்புறம் ஃப்ரீ ஹோல்டு ப்ராப்பர்ட்டி அப்படின்னா இறையிலி உடைமை. ப்ராப்பர்ட்டிலாம் சொல்லுவாங்க, நீ என்னோட ப்ராப்பர்ட்டி அப்படின்னா நீ என்னோட உடைமை, அந்த மீனிங்ல வரும். ஃப்ரீ ஹோல்டு அப்படின்னா இறையிலி. அப்போ இறைவன்கிட்ட போய் நம்ம வந்து ஹோல்டு, இந்த ஹோல்டை வந்து கோல்டுன்னு வச்சுக்கோங்க. ஃப்ரீயாக கோல்டு யாராவது கொடுப்பாங்களா? இறைவன் கூட நம்ம கொடுக்க மாட்டாங்க. ஃப்ரீயாக கோல்டு வந்து இறைவன் கூட கொடுக்க மாட்டாங்க. இல்லைன்னா இறைவன் தான் நம்ம கொடுக்கலாம், அவ்வளோதான். கியரிங் ரேஷியோ, ரேஷியோனா விகிதம் நம்ம தெரியும், மேக்ஸில் படிச்சிருப்போம். கியரிங்னா கடன் உரிமை. இப்போ வந்து நம்ம வந்து ரிங்கு வாங்குறோம், நம்ம ரிங்கு வாங்கன்னு போகிற ஆசைப்படுறோம், அதனால யார்ட்டையாவது கடன் கேட்குறோம். ஆனால் அந்த உரிமை வந்து நமக்கு இல்லை, நம்மளோட காசு இருந்தால் நம்ம போயிட்டு கடன் வாங்கலாம். மிஷேலியா சம்பக்கா, இதை பாருங்க சம்பக்கா சோ சன்பம் அப்படியே வந்துடும். ரூமேக்ஸ் வெசிகேரியஸ் அப்படின்னா சுக்காங்கீரை. இதில் வந்து ரூமு கேரி பை, ரூமுல வந்து கேரி பை இருக்கும். அதை எடுத்துட்டு போய் நம்ம கீரை சுக்குலாம் வாங்கிட்டு வரோம். கீரை சுக்குனா சுக்காங்க தான் சுக்கு, கீரை சுக்குலாம் ரூம்ல இருக்கிற கேரி பை எடுத்துட்டு போயிட்டு வாங்கிட்டு வரோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சவிக்கா ராக்ஸ்பெர்கில் அப்படின்னா திப்பிலி வேறான். சவிக்கால வந்து சவிக்கானா சவு சவு இருக்குல்ல, சவிக்கா, அது சும்மா சொல்றேன், சவுச்சா சவிக்கா கொஞ்சம் ரைமிங்காக வருதுல்ல, அதை வந்து நம்ம கொடுத்தோன்னா நம்ம துப்பிடுவோம், தின்ன மாட்டோம். துப்பு திப்பி. ஸோ ஓகேவா, துப்பிலி திப்பிலி துப்பு, சவிக்கானா சவுச்சவ். ஸ்பாட்டடு டவ் அப்படின்னா வந்து மணிப்புறாவாம். இப்போ வந்து நம்ம கையில காசு இருக்குது, காசு இருந்தால் நமக்கு வந்து என்ன சோப்பு வாங்கினா டவ் சோப்பு தான் வாங்குவோம். ஓகேவா, நம்ம காசு இருந்தால் நம்ம டவ் சோப்பு தான் வாங்குவோம். அந்த ஸ்பாட்ல நமக்கு ஞாபகத்துக்கு வர மொதல் சோப்பு டவ் சோப்பாக தான் இருக்கும். ஓகேவா, அப்போ மணி இருந்தால் டவ் சோப் வாங்குவோம். ஏன்னா அந்த டவ் சோப்புங்கிறது புறா மாதிரி நல்லா வெள்ளையா இருக்கும். ஓகேவா, அவ்வளோதான். அடுத்து ஓரியண்டல் மேக்பி ராபின் அப்படின்னா கொண்டு கரிச்சானா. இப்போ நமக்கு வந்து ஓரியண்டல்னா ஓரியோ பிஸ்கட், மேக்பினா மேகி. ஓகேவா, ஓரியோ மேகி இதெல்லாம் கொண்டு வந்து நம்ம செய்கிறோம். ஆனால் வந்து அதை கறிக்கிட்டோம், அந்த தீஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் கறிக்கிட்டோம். ஸோ கறி கரிச்சான். இதில் வந்து 41 42 இருக்காது, ஸ்ட்ரைட்டாக 43க்கு வந்திருப்பேன், அந்த இதில் இல்லை நமக்கு. ஓகே, அடுத்து கிரே பிரான்கலின் அப்படி கொடுத்துருக்குறாங்க. இப்போ பிரான்குல்னா கௌதாரியம். ஓகேவா, இப்போ பிரான்ஸு கோழி, பிரான்ஸில் வந்து கோழி கௌதாரி வந்து ஒன்று கவுனா மாடுன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா, பிரான்ஸில் வந்து கோழி மாடு எல்லாம் வளர்ப்பாங்க, மாடுனா கவு, அவ்வளோதான். இந்தியன் ரோலர் அப்படின்னா பனங்கடை. இந்தியாவில் வந்து பெரிய ஃபுட்டில் வந்து பெரிய ரோல் பண்ணுறது இந்த பனம் பழமும் காடக்கறியும். ஓகேவா, அப்போ இந்தியாவில் ஃபுட்டில் வந்து பெரிய ரோல் பண்ணுறது என்னது? நமக்கு பனங்காயும் காடக்கறியும், அதான் பனங்காடை. அடுத்து பயா வெவர் அப்படின்னா வந்து தூக்கணாங்குருவி. நமக்கு வந்து இந்த நியூ புக்கே இருக்குது, வீவர் பேர்டு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, தூக்கணாங்குருவி. அதுக்கு நான் என்ன சொன்னேன்னா பிள்ளைகள்லாம் தூக்கணும் போது அப்படி எப்படி கத்தும், வி வி வின்னு கத்தும். அதான் வீவர் பேர்ட்னா தூக்கணாங்குருவி தூக்கும் போது. கிரியேட்டர் ஹவுகால் அப்படின்னு வந்து செண்பகம், முதல்ல செண்பகம் பார்த்தா அது செண்பகா அப்படின்னு வந்துச்சு. ஆனால் இது வந்து கிரியேட்டர் ஹவுகால்னு வருது. இப்போ கவுகால்னா கவுனா நமக்கு மாடு, கால்னா கால், மாட்டுக்கால். இப்போ வந்து பாட்டு கூட இருக்கும்ல, செண்பகமே செண்பகமேன்னு. அப்போ அது அந்த பாட்டு எந்த சீன்ல வரும்? அவர் வந்து பால் எடுத்துட்டு இருப்பாரு, அப்பதான் அந்த பாட்டை பாடுவார். அதான் கவுக்கால்கிட்ட வந்து பால் எடுத்துட்டு இருக்கிறாரு, அப்பதான் அந்த செண்பகமே செண்பகமேன்னு அந்த பாட்டை வந்து கிரியேட் பண்ணி பாடுறாங்க. அடுத்து பர்பிள் சன் பேர்டு அப்படின்னா வந்து ஊதா தேன்சினா, பர்பிள் கலர்னா ஊதா, சன் பேர்டு பேர்ட்னா பறவை, இங்க வந்து சன்னுங்கிறது தேன்சிட்டு கொடுத்துருக்குறாங்க. இப்போ சூரியனோட கலரும் அந்த தேனோட கலரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகேவா, அப்படியா வச்சுக்கிறோங்க.
அடுத்து ஆர்னித்தாலஜினா பறவையியல், இது நமக்கு தெரியும். ஆர்னித்தாலஜினா பறவைகளை பற்றிய படிப்புக்கு ஆர்னித்தாலஜி என்று பெயர். சிட்டுக்குருவிகள் தினம் அந்த படத்துல வரும். லேண்டர் அப்படின்னா கோளிறங்குகளம், இதுவும் நான் ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஒரு கோள் வந்து லேண்ட் ஆகுது, அதான் லேண்டர்னா கோள் வந்து இறங்குற களம். பக் ஸ்கிராப்பர் அப்படின்னா மண் வாரி. இப்போ வந்து பக்னா பக்கெட், பக்கெட்ல வந்து மண்ணை வாரி வாரி அள்ளி போட்டு கொண்டு வந்துட்டாதான் மண் வாரி. பிரிண்டிங் ரெகுலேட்டர், பிரிண்ட்னா அச்சு பண்றது, ரெகுலர்னா சீரா, ஏன்னா தினமும் பண்றதை வந்து நம்ம சீரா, இப்போ தினமும் படிச்சாதான் நம்ம பாஸ் ஆகலாம், அது மாதிரி சீரா பண்றதை தான் அச்சு சீரியக்கி. ஸ்கிராப்பர் ஸ்கிராப்பர் அப்படியே கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மசாஜ் அப்படின்னா நீவி விடுறது, மசாஜ் பண்ணுவாங்கல்ல அப்படின்னா நீவி விடுறாங்க. அடுத்து மசாஜர் அப்படின்னா நீவகர், யார் மசாஜ் பண்றாங்களோ அதை வந்து நீவகர்னு சொல்றாங்க. அக்கு பஞ்சர்னா அழகு சிகிச்சை ஆல்ரெடி பார்த்துட்டோம். அக்கா வந்து பஞ்சர் ஓட்டுறாங்க, போயிட்டு அழகா அதுக்கு சிகிச்சை கொடுக்குறாங்க. ஸ்மார்ட் ஃபார்மிங், ஸ்மார்ட்னா திறன், ஃபார்மிங்னா விவசாயம், அதான் திறன்மிகு விவசாயம். ஸ்மார்ட் கார்டுனா திறனட்டை சொல்லுவோம்ல அது மாதிரி. அடுத்து வெர்டிக்கல் ஃபார்மிங், வெர்டிக்கல்னாலே செங்குத்து, ஃபார்மிங்னா விவசாயம், ஸோ செங்குத்து விவசாயம். ஹைட்ரோபோனிக் ஃபார்மிங் அப்படின்னா மண்ணில்லா விவசாயம், ஃபார்மிங்னா விவசாயம், ஹைட்ரோபோனிக் அப்படின்னா ஹைட்ரோனா ஹைட்டு, போனினா போனா, நீ ஹைட்ல போனேன்னு வைவே இங்க மண்ணே இருக்காது, ஓகேவா, அதான் மண்ணில்லா விவசாயம். அலாரம், அலாரம் அடிச்சா நம்ம அலறிக்கிட்டு எழுந்திரிச்சிருவோம், அதான் அலாரம்னா அலறி. லிஃப்ட்னா மின் தூக்கி, இங்க மின் தூக்கம்னு கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். இதெல்லாம் படிச்சுட்டோம். Big data analysis, big data, டேட்டானாலே வந்து தரவுகள், ஓகேவா. பிக்னா பெருசு, அப்போ அனலைஸ்னா பகுப்பாய்வு பண்றது, ஸோ பெரிய தரவு பகுப்பாய்வு. சென்சர்னா உணரிகள், இதுவும் நம்ம தெரியும். ஆக்டுவேட்டர்ஸ் அப்படின்னா இயக்கிகள். இது எப்படி வச்சுக்கோன்னா ஆக்சுவலா வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஏதாவது இயங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க, அதான் இயக்கிகள். நெட்ஒர்க்னா வலையமைப்பு எல்லாருக்கும் தெரியும். லோக்கல் ஏரியா நெட்னா குறும்பரப்பு இணையம், local area network wide area நெட்ஒர்க்னு advance தமிழ்லேயே இருக்கும். அப்போ லோக்கல்ல வந்து பரப்பெல்லாம் குறுகி குறுகி தான் இருக்கும், அதான் குறும்பரப்பு இணையம். இன்டர்பேஸ்னா இடைமுகம், பேச வந்து இன்டர்வல்ல வந்து இடையில இடையில பார்த்துட்டு போவாங்க, அதான் இடைமுகம். டெக்னாலஜிக்கல் ரிவல்யூஷன், ரிவல்யூஷன்னா புரட்சி, டெக்னாலஜிக்கல்னா தொழில்நுட்பம், ஸோ தொழில்நுட்ப புரட்சி. அடுத்து பிஎல்சி ப்ரோக்ராமபிள் லாஜிக் கண்ட்ரோல் அப்படின்னா நிரல்வெளி கட்டுப்படுத்தி, கண்ட்ரோல்னா கட்டுப்படுத்துறது, ப்ரோக்ராம்ங்கிறது ஏதோ ஒரு ப்ரோக்ராம், ஆனால் அது வந்து நிறைய பண்ணுவாங்க, அதில் வந்து ஏதாவது ஒரு வழிப்படி தான் பண்ணுவாங்க, இந்த முறையில தான் பண்ணணும் அப்படின்னா தான் நிரல்வெளி கட்டுப்படுத்தி. சாயில் மெக்கானிக்ஸ், மெக்கானிக்ஸ்னா சாயில்னா மண்ணு தெரியும், இங்கே மெக்கானிக்கில் இருக்கிற எல்லா பொருளுமே இயங்கிட்டு தான் இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஸோ மண் இயக்கவியலாம். சாயில் சயின்ஸ், சாயில்னா மண்ணா, சயின்ஸ்னா அறிவியல், ஸோ மண் அறிவியல்.
இரிகேஷன் அண்டு ட்ரைனேஜ் இன்ஜினியரிங், அதாவது நீர்ப்பாசனம் மற்றும் வடிகால் அமைப்பு பொறியியல். இரிகேஷன் டெக்னாலஜினா நீர்ப்பாசனம் படிச்சிருக்கோம்ல, ஏன்னா நீர்ப்பாசனம் நமக்கு ரொம்ப இரிட்டேட்டாக இருக்கும், அங்கங்கே உடச்சிக்கிட்டு பாஞ்சிரும். அதான் இரிகேஷனா நீர்ப்பாசனம். ட்ரைனேஜ்னா புதை சாக்கடை, பாதாள சாக்கடை தமிழில் கூட படிச்சிருப்போம். ஸோ இது இங்கே வடிகால் அமைப்பு. இன்ஜினியரிங்னா பொறியியல். ஃபுட் ப்ராசஸிங் டெக்னாலஜி, டெக்னாலஜினா தொழில்நுட்பம், ஃபுட்னா உணவு, ப்ராசஸிங்னா ஃபுட்டுனா வந்து அதை பதப்படுத்துவாங்க, துணினா காய வைப்பாங்க, அது மாதிரி. ஸோ உணவு பதப்படுத்தும் தொழில்நுட்பம். அடுத்து SCDDA அப்படின்னா supervisory control and data acquisition அப்படின்னா சூப்பர்வைசர்னா மேற்பார்வையாளர், அதான் மேற்பார்வை, கண்ட்ரோல்னா கட்டுப்படுத்துறது, டேட்டானாலே நம்ம தரவு. ஸோ அக்விசிஷன் நம்ம சேகரிப்பு, தான் சேகரிக்கிறாங்க. பிசிக்கல் லேயர், லேயர்னா அடுக்கு, பிசிக்கல்னா புற அடுக்கு. நம்ம பிசிக்ஸ் எல்லாம் படிக்கிறோம் அப்படின்னா நம்ம வெளியே தான் போய் படிப்போம், ஏன்னா புறம்னா வெளியே, ஸோ புற அடுக்கு. கம்யூனிகேஷன் அண்ட் நெட்வொர்க் லேயர் அப்படின்னா வந்து கம்யூனிகேஷன்னாலே தகவல் தொடர்பு, அந்த இதெல்லாம் வந்துடும், நமக்கு பிரச்சனை இல்லை. அடுத்து மெஷின் லேர்னிங், மெஷினா இயந்திரம், லேர்னிங்னா கற்றுக்கிறது, ஸோ இயந்திர கற்றல். கெப்பாபிலிட்டிஸ் அப்படின்னா உனக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அப்புறம் உனக்கு என்ன திறமை இருக்கு, உனக்கு என்னால என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்க, உன்னோட செயல் வல்லமையை கேட்பாங்க. அதான் டேட்டா ப்ராசஸிங், டேட்டானா தரவுகள், ப்ராசஸ்னா ஒரு இது ப்ராசஸ் ஆகிக்கிட்டு இருக்குது, அதோட செயல் வந்து நடைபெற்று கொண்டிருக்கும், அதான் செயலாளுகை. அடுத்து டெம்பரேச்சர் சென்சர், சென்சர்னா உணரிகள், டெம்பரேச்சர்னா வந்து வெப்பநிலை, ஸோ வெப்பநிலை உணரிகள். எலக்ட்ரிக் சிக்னல், சிக்னல்னா குறி, ஓகேவா? நம்ம ரோட்லலாம் குறிகள்லாம் வரும்ல, சிக்னல் போட்டுருவாங்க, அதில் குறி தானே வரும், அம்புக்குறி இப்படி கீழே வரும் மேலே வரும்ல, அதான். எலக்ட்ரிக்னாலே மின், ஸோ மின் குறிகை. அடுத்து ergonomics and safety in agriculture. இப்போ சேஃப்டினா பாதுகாப்பு, அக்ரிகல்ச்சர்னா வேளாண்மை. அப்போ எர்கானமிக்ஸில் வந்து எக்கனாமியில், எங்கள் எக்கனாமியில் நம்ம விவசாயத்தை பற்றிலாம் படிப்போம். அதான் விவசாயத்தில் பணி சூழலியல் மற்றும் பாதுகாப்பு. நிறைய பேர் வந்து பணி வேலை செய்வாங்க விவசாயத்தில். மோஸ்ட் எஃபெக்டிவ் மீடியா அப்படின்னா, மோஸ்ட்னா வந்து எஃபெக்டிவ்னாலே ஆற்றல், அந்த இதில் வந்து மீடியானா ஊடகம், அப்போ ஆற்றல் வாய்ந்த ஊடகம். 49 வரைக்கும் தான் எடுத்துக்கிறேன், ஏன்னா இதுக்கு நமக்கு வந்து இங்கே பாருங்க, இது வந்து 7ஆம் மாசத்தோட முடியுது நமக்கு. இப்போ 9ஆம் மாதம் வந்து எக்ஸாமு. ஸோ இந்த இது வரைக்கும் முடிஞ்சால் பார்த்துருங்க. இது வரைக்கும் நான் அடுத்து நமக்கு வந்து 8ஆம் மாதம் ஆரம்பிக்கும். மோஸ்ட்லி இருக்கிறது வந்தாலும் வரலாம். ஸோ இது போதும். உங்களுக்கு இது மாதிரி வேறு ஏதாவது படிக்க கஷ்டமாக இருக்குன்னா சொல்லுங்கள், நான் shortcut போட்டு தர்றேன். எல்லோரும் எக்ஸாம் நல்லா பண்ணிட்டு வாங்க. All the best. Thanks.